புத்ரா ஹைட்ஸ் தீ விபத்து மாற்றுத் தொடர்பு சாதனங்களுக்கான கோரிக்கை குறித்து இலக்கவியல் அமைச்சு பரிசீலிக்கிறது. புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நூறு தற்காலிக வீடுகள் தயார், சிலாங்கூர் மந்திரி பசார் தெரிவித்தார். புத்ரா ஹைட்ஸ் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டோர் பயன்படுத்த தற்காலிக கார்கள் ஒப்படைப்பு. பாசிர்புத்தே சந்தையின் கூரையின் மீது இறந்த நிலையில் ஆடவர் கண்டெடுப்பு. விபத்திற்கு பின் பஸ் ஓட்டுநரை இருவர் தாக்கிய காணொலி வைரல், போலீஸ் விசாரணை. பூச்சோங் புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்பில் பாதிக்கப்பட்ட மக்கள் வாடகைக்கு தங்க ஏதுவாக எல் பி எச் எஸ் எனப்படும் சிலாங்கூர் வீடமைப்பு மற்றும் சொத்துடைமை வாரியம் நூறு வீடுகளை வழங்க முன்வந்துள்ளது. ஸ்கீம் ஸ்மார்ட் சேவா சிலாங்கூர் வாடகை திட்டத்தின் கீழ் அவ்வீடுகள் வழங்கப்படுகின்றன. மத்திய அரசு வழங்கும் நன்கொடையில் இருந்து அவற்றுக்கான பகுதி செலவை சிலாங்கூர் அரசு ஏற்றுக்கொள்ளும் என மந்திரி பசார் டத்தோஸ்ரீ அமீருடீன் ஷாரி கூறினார். அனைத்தும் கைகூடி வந்தால் இன்னும் ஓரிரு வாரங்களில் அவர்களை அவ்வீடுகளில் தங்க வைக்கலாம் என அமீருடீன் தெரிவித்தார். எல் பி எச் எஸ் தரப்புடன் அது தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானதும் முறைப்படி அறிவிக்கப்படும் என்றார் அவர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தற்காலிக நிவாரணம் அளிக்கும் பொருட்டு இயங்கி வரும் பி பி எஸ் மையங்களில் நெரிசலை குறைக்கவும் இந்நடவடிக்கை உதவும் என அமீருடீன் கூறினார். இன்று காலை அந்த பி பி எஸ் மையங்களுக்கு வருகை மேற்கொண்ட போது செய்தியாளர்களிடம் மந்திரி பசார் பேசினார். இலக்கவியல் அமைச்சர் கோவிந்த் சிங் டியோவும் உடனிருந்தார். புத்ரா ஹைட்ஸ் மசூதி மற்றும் கெமிலியா மண்டபம் பி பி எஸ் மையங்களாக இயங்கி வரும் நிலையில் நேற்று வரை நூற்று ஐம்பத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூற்று முப்பது பேர் அங்கு தங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தாமான் ஹார்மோனியில் எண்பத்தைந்து வீடுகளை சேர்ந்தவர்கள் நேற்று தொடங்கி கட்டம் கட்டமாக தத்தம் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo two thousand twenty five மூன்றிலிருந்து ஆறு ஏப்ரல் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், நான்கு ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல், உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல், உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
புத்ரா ஹைட்ஸில் பெட்ரோனாஸ் எரிவாயு குழாய் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடியிருப்பு வாசிகள் தற்காலிகமாக பயன்படுத்துவதற்காக செரி மலேசியாவில் இருந்து இருபத்தைந்து கார்கள் ஒப்படைக்கப்பட்டதை சிலாங்கூர் மந்திரி பசார் டத்தோஸ்ரீ அமீருடீன் ஷாரி இன்று நேரில் கண்டார். மீதமுள்ள இருபத்தைந்து கார்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திங்கட்கிழமை வழங்கப்படும் என அமீருடீன் கூறினார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மாத காலத்திற்கு தற்காலிகமாக பயன்படுத்துவதற்கு ஐம்பது கார்கள் வழங்கப்படுவதை சேரி உறுதியளித்திருந்தது.
கார்கள் வழங்கப்படுவோருக்கு பெட்ரோல் வாங்குவதற்கான நூறு ரிங்கெட் பற்று சீட்டும் வழங்கப்பட்டது. கார்சம் ஐம்பது கார்களையும், காரோ முப்பது கார்களையும், கோகார் இருபது கார்களையும், டிஆர்பி ஹைகோம் அறுபத்தி இரண்டு கார்களையும் தற்காலிகமாக வழங்க ஒப்புக்கொண்டுள்ளதாக அமினுடின் கூறினார். தற்காலிகமாக கார் வழங்கும் திட்டத்தை சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் எங் ஜிஹான் கையாள்வார். இந்த திட்டத்தின் கீழ் கார்களை பெறுவதற்காக நூற்று பன்னிரண்டு பேர் விண்ணப்பம் செய்துள்ள நிலையில் எங்களிடம் கிட்டத்தட்ட இருநூறு கார்கள் உள்ளன என்று அமீருடின் தெரிவித்தார். இதனிடையே புத்ரா ஹைட்ஸ் பள்ளிவாசலின் பல்நோக்கு மண்டபம் தற்காலிக நிவாரண மையமாக மாற்றப்பட்டுள்ளதால் அதிக பயன்பாட்டு பில்களுக்கு நிதி அளிப்பதற்காக செரி நிறுவனம் புத்ரா ஹைட்ஸ் பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு ஐம்பதாயிரம் ரிங்கேட் நன்கொடை அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார். பூச்சோங் புத்ரா ஹைட்ஸில் எரிவாயு குழாய் வெடிப்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான தொடர்பு சாதனங்களை வழங்கும் சரியான வழிவகைகள் ஆராயப்பட்டு வருகின்றன. இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ அதனை தெரிவித்தார். தீயில் அழிந்து போன மடிக்கணினிகள் மற்றும் கைபேசிகளுக்கு மாற்று சாதனங்களை வழங்குவதன் மூலம் அவர்களின் சுமையை குறைக்க முடியும். தற்போது மதிப்பாய்வு நடப்பதாக குறிப்பிட்ட கோபின் விரைவிலேயே அமைச்சின் கலந்தாய்வுக்கு அது கொண்டு செல்லப்படும் என்றார். இன்று அப்பகுதிக்கு நேரில் வருகை புரிந்து நிலவரங்களை பார்வையிட்ட போது ஏராளமான மக்கள் தங்களின் தொடர்பு சாதனங்கள் சேதமடைந்திருப்பதாக முறையிட்டனர். எனவே அவர்களுக்கு எப்படி உதவலாம் என்பது குறித்து நாம் பரிசீலித்து வருகிறோம். விரைவிலேயே அறிவிப்பு வெளியாகும் என கோபின் கூறினார். அதே சமயம் மாற்று தகவல் தொடர்பு சாதனங்கள் தேவைப்படுவோர் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகங்களின் உதவியையும் நாடலாம் என்றார் அவர். விரைவு பஸ் ஒன்று காரை மோதியதைத் தொடர்ந்து அக்காரில் இருந்த இருவர் பஸ் ஓட்டுநரை தாக்கிய சம்பவம் வைரலானதைத் தொடர்ந்து இரண்டு விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. செவ்வாய்க்கிழமை பிற்பகல் வடக்கு தெற்கு விரைவு சாலையின் ஐம்பத்தெட்டு புள்ளி ஐந்தாவது கிலோமீட்டரில் வடக்கு நோக்கி செல்லும் வழியில் நிகழ்ந்த இந்த சம்பவம் தொடர்பாக இரு தரப்பினரும் மூன்று போலீஸ் புகார்கள் செய்ததாக கிளுவாங் போலீஸ் தலைவர் பஹ்ரினோ தெரிவித்தார். தங்கள் கார் விபத்துக்குள்ளானதால் ஆத்திரமடைந்த இரு நபர்கள் பஸ் ஓட்டுநரை தாக்கியதால் அவர் காயமடைந்ததாக கூறப்பட்டது.
குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இருபத்தி நான்காவது விதியின் கீழ் காயம் ஏற்படுத்தியது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டின் சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் அலட்சியமாக வாகனம் ஓட்டியது தொடர்பில் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. பஸ் ஓட்டுநரை இரண்டு நபர்கள் தாக்குவதை காட்டும் டேஷ்போர்ட் கேமராவின் காணொலி சமூக ஊடகங்களில் வைரலானதில் பஸ் ஓட்டுநரின் கையில் காயங்கள் இருப்பதாக நம்பப்படும் ஒரு புகைப்படமும் அடங்கும்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
பாசேர்பூத்தேவில் உள்ள பசார் சித்தி ஹஜார் சந்தையின் கூரையின் மேல் இன்று அதிகாலையில் ஆடவர் ஒருவர் இறந்து கிடந்தார். இந்த சம்பவம் குறித்து பசிர்புத்தி தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்திற்கு அதிகாலை மணி நான்கு ஐம்பத்து ஒன்பதுக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு படையின் ஆறு உறுப்பினர்கள் சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்தனர் என தீயணைப்புத் துறையின் முதிர்நிலை தலைமை நடவடிக்கை அதிகாரி சித்தினோர் ரஹிஹான் முகமது ஹராமி தெரிவித்தார். அங்கு நாற்பது வயது ஆடவர் சுயநினைவற்ற நிலையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நபர் இறந்துவிட்டதை மருத்துவ அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இதனிடையே இச்சம்பவத்தை பாசிர்புத்தே மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஜைசோல் ரிசா ஜக்காரியா உறுதிப்படுத்தினார்.